ஹலோ சொந்தங்களே, வணக்கம் அண்ட் welcome channel.
வாங்கண்ணே வாங்கண்ணே, அண்ணன் வந்தாப்புல ஒரு பக்காவான வீடு கொண்டு வந்துருவாப்புல. ஆனா இன்னைக்கு என்ன வீடு கொண்டு வந்திருக்கீங்க?
ஆமாங்க சொந்தங்களே, இன்னைக்கு தரமான ஒரு வீடு தாங்க கொண்டு வந்திருக்கிறோம். கோயம்புத்தூர் சத்தி ரோடு சரவணம்பட்டி ஏரியாவில் நல்லா நச்சுன்னு வந்து பார்த்தீங்கன்னா 3 சென்டில் பெரிய வீடு ஒன்று விற்பனைக்கு வந்திருக்குங்க. இந்த ஏரியாவில் 78, 80ன்னு சொல்லி போயிட்டு இருக்குங்க. 3 சென்டில் சூப்பராக வந்து பார்த்தீங்கன்னா வீடு விற்பனைக்கு வந்திருக்குங்க. இந்த மாதிரி வீடு வந்தால் வந்து பார்த்தீங்கன்னா டக்கு டக்குன்னு சேல் ஆயிருதுங்க. வேணுங்கிறவங்க உடனே கால் பண்ணுங்க. வாங்க சொந்தங்களே, இந்த வீடியோ இந்த வீடியோட ஃபுல் ரிவ்யூ இந்த வீடியோ பார்த்து தெரிஞ்சுக்கலாங்க. வீடியோக்குள்ள வரணும்னா நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டன் ஆல் வச்சுக்கோங்க. 3 சென்ட் லேண்ட் ஏரியாங்க. நச்சுன்னு நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா எலிவேஷன் டிசைன் கொடுத்துருக்காங்க. இந்த ஏரியாவில் வந்து பார்த்தீங்கன்னா சுற்று வட்டாரத்தில் 3 சென்ட் லேண்ட் 2 BHK வீடு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 78, 80 அந்த மாதிரி போயிட்டு இருக்குங்க. நான் சொல்கிற இந்த பட்ஜெட்டில் சுற்று வட்டாரத்தில் எங்கேயுமே வீடு கிடையாதுங்க. நியாயமான ரேட்டில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த வீடை விற்பனை வந்துருக்காங்க. 6 வருட பழைய வீடு, மணலை கட்ட வீடுங்க. இந்த வீடை நல்லா நேர்த்தியாக கட்டியிருக்காங்க. நம்ம கார் பார்க்கிங் நல்ல ஒரு பெரிய கார், இனோவா கார் போட்டாலும் கார் பார்க்கிங் கொடுத்துருக்காங்க. 13க்கு 18 சைஸில் கார் பார்க்கிங் கொடுத்துருக்காங்க. இபி கனெக்ஷன் இருக்குங்க, போர்வெல் இருக்குங்க, டிடிசி பிளான் அப் நல்ல தண்ணி கனெக்ஷன் முதற்கொண்டு எல்லாமே எடுத்து வச்சிருக்காங்க. 6 வருட பழைய வீடுங்க, மணலில் கட்டின வீடுங்க. டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் பக்கா கிளியராக இருக்குங்க. நமக்கு வந்து பார்த்திங்கன்னா அவுட்டர் சைடில் நமக்கு ஜலமுள்ள தண்ணி தொட்டி, அதே மாதிரி போர்வெல் கனெக்ஷன் நமக்கு கொடுத்துருக்காங்க ஜலமூலைங்க. அவுட்டரில் ஒரு அவுட்டர் பாத்ரூம் கொடுத்துருக்காங்க. காம்பவுண்ட் வால் போட்டு கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணியிருக்காங்க. 3 சென்ட் லேண்ட் ஏரியாங்க. கிழக்கு பார்த்து வந்து பார்த்தீங்கன்னா மெயின் டோர் கொடுத்துருக்காங்க. லிவிங் ஹால் வந்து பார்த்தீங்கன்னா 16க்கு 20 சைஸில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு லிவிங் ஹால் கொடுத்துருக்காங்க. பெரிய லிவிங் ஹாலுங்க. ஃபேன் வந்து பார்த்தீங்கன்னா இன்பில்ட்டாக எல்லா ரூமும் கொடுத்துருக்காங்க. பெட்ரூமு அதே மாதிரி ஹாலில் கொடுத்துருக்காங்க. கிச்சன் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு 8க்கு 6 சைஸில் கொடுத்துருக்காங்க. ஃபஸ்ட்டு பெட்ரூம் நமக்கு மாஸ்டர் பெட்ரூமாக 10க்கு 14 சைஸில் கொடுத்துருக்காங்க. லாப்ஸில் கொடுத்துருக்காங்க. வால் ஸ்ட்ரக்சர் பெயிண்டிங் ஒர்க் கொடுத்துருக்காங்க. விண்டோஸ் வச்சு கொடுத்துருக்காங்க. ஏர் சர்க்குலேஷன் எந்த தொந்தரவும் கிடையாதுங்க. அட்டாச் பாத்ரூம் நமக்கு 4க்கு 8ங்க சைஸில் வந்து பார்த்தீங்கன்னா அட்டாச் பாத்ரூம் பிளான் கொடுத்துருக்காங்க. வெஸ்டர்ன் போட்டிருக்காங்க. இந்த பிரம்மாண்டமான வீட்டோட செகண்ட் பெட்ரூமும் நமக்கு வந்து பார்த்திங்கன்னா 10க்கு 10ங்க சைஸில் கொடுத்துருக்காங்க. இங்கே விண்டோஸ் கொடுத்துருக்காங்க. நல்ல ஒரு பட்ஜெட்டில் வீடுங்க. எங்கே தொலைவாலும் இந்த பட்ஜெட்டுக்கு வீடு கிடைக்காதுங்க. இந்த பிரம்மாண்டமான வீட்டோட மொத்த விலை நமக்கு 59 லட்ச ரூபா சொல்கிறாங்க. சுற்றி எங்கே வேணாலும் விசாரிச்சுக்கங்க. விசாரிச்சு வந்து வீடு வாங்கினா போதுங்க. இந்த பட்ஜெட்டுக்கு வீடே கிடையாதுங்க. அவுட்டர் ஸ்டேர்கேஸ் கொடுத்துருக்காங்க. பில்லர் போட்டு கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணியிருக்காங்க. மேலே வீடு வேணாலும் எடுத்துக்கலாங்க. சுற்றியும் வந்து பார்த்தீங்கன்னா காம்பவுண்ட் வால் போட்டிருக்காங்க. இந்த வீடு வேணுங்கிறவங்க ஸ்க்ரீனில் நம்பர் கால் பண்ணி புக் பண்ணிங்க. துவைக்கல் வந்து பார்த்தீங்கன்னா அவுட்டர் சைட் கொடுத்துருக்காங்க.